திடீர் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் நல்ல நேரத்தை என் பிள்ளைகள் நெருங்கிவிட்டார்கள். இப்பொழுதும் நீ இதை பார்க்கவில்லை என்றால் என் பிள்ளையை நீ கேட்டது இங்கு கிடைக்காமல் கூட போய்விடும். அதனால் தான் சொல்கிறேன், கேட்டது கிடைக்கும் தருணத்தை நான் உனக்காகவே கொண்டு வந்து இருக்கின்றேன். உன் உறவே வேண்டாம் என்று முறித்து கொண்டு போனவர் உன்னை தேடித்தான் வரப்போகிறது. அதிர்ஷ்டத்தை தேடிக்கொண்டு இருந்தாய். எப்படியாவது எனக்கானது நடந்தால் போதும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த தாயானவள், இந்த வாராகியானவள் நல்ல நாளில்தானே உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் மனம் குழப்பம் தீரப்போகிறது. தீராத சிக்கலை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது நீ சற்றும் மனம் குழம்பிக் கொண்டு இருக்காதே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை தானே நான் விரும்பிக் கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் இவ்வளவு சங்கடத்தோடும் சஞ்சலத்தோடும் என்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அத்தனை குழப்பங்களுக்கும் தீர்வாக இந்த வாராகியை நான் வந்து இருக்கும்போது சற்றும் எதை நினைத்து குழப்பமடையாதே. நீ வெற்றி என்னும் சொல்லை மட்டும்தானே கேட்டிருக்கின்றாய். அந்த சொல்லை அனுபவித்ததே கிடையாதே. நான் எப்படியாவது என் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு அழைத்தால் போதும் என்று நீ அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு தருணமும் இப்பொழுது கலங்களாகி இங்கு குழம்பிய மனமாக கீழே தான் இறங்கி வந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? யோசிக்காதே என் பிள்ளையே. உன் மனம் என்னும் ஒன்றில் என்னை மட்டும் நீ தெளிவாகவை. எந்த ஒன்றிற்காக நீ காத்திருந்தாயோ, யாருக்காக நீ காத்திருந்தாயோ, எந்த உறவு உன்னருகில் இருந்தால் நீ சந்தோஷப்படுவாய் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அந்த உறவே உன்னிருகில் அழைத்து வரத்தான் இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் உறவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனவர்களை பற்றியெல்லாம் நீ மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. என்னை தள்ளிவிட்டும் போகாதே. நீ மனதில் ஆசையாய் நினைத்து கொண்டு இருந்த விஷயத்தை இன்றை பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். இது என் தெய்வ வாக்காக இருக்கும்போது, என் சத்திய வாக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ இதை பற்றி பிள்ளையே இங்கு யோசிக்கின்றாய். எந்த ஒன்று உனக்கு வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகும் எதை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் வாழ்க்கையில் நான் தரும் கஷ்டங்கள் எல்லாம் நீ கஷ்டமாக எண்ணிக்கொண்டு இருக்காதே. நான் தரும் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சிற்பத்தை போல் செதுக்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. அந்த சிற்பமானது இப்பொழுது முழுவடையும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கான வெற்றியின் பயணத்தை புதிய ஆரம்பம்.
தொடங்கி வைக்கும் போது யார் சொன்னாலும் நீ அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் விதி மூடப்பட்டு விட்டது, இவ்வளவுதானா என் நல்ல நேரம் என்று நீ யோசிக்காதே. உன் அத்தனை சிக்கல்களையும் தீர்க்கத்தானே இந்த தாய் வராகி வந்திருக்கின்றேன். அதன் பின்பும் சற்றும் யோசிக்காதே. உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை கண்டு என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதற்கான முயற்சி மட்டும் செய்து கொண்டிரு. முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் நீ எடுத்து வைத்த விஷயத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் வைராக்கியத்தோடும் செயல்பட்டு கொண்டே இரு. வெற்றியின் வாசத்தை சுவாசிக்க நீ தயாராக இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுது கொண்டே இருக்கின்றாய்? உனக்கான மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கும்போது எந்த நிலையிலும் என்னோடு இருப்பதற்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடித்தான் வரப்போகிறது. மனதில் எந்த ஒரு சஞ்சலத்திற்கும் இடம் கொடுக்காமல் என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எனக்காக என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாக தெளிவாகவும் இரு. முழுமையாக மாற்றிக்கொண்டுதான் இருக்கின்றேன். பயப்படாதே. உன் வாழ்வில் நீ எடுக்கின்ற முடிவுதான் உன்னை யாரென்று உனக்கு கணிக்கப் போகிறது, உன்னை யாரென்று உனக்கு தீர்மானிக்கப் போகிறது. அதற்காக தனிமையில் வாடிக்கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். உன் தனிமையின் போராட்டம்தான் உன்னை இங்கு உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை தேவையற்றது என்பதை நிரூபிக்க இங்கு உனக்கு காட்டிக் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. இனி ஏனும் வருத்தங்கள் வேண்டாம். உன் வாழ்க்கை என்னும் கனவை நீ என்னிடத்தில் தீவிரமாக ஒப்படைத்து விட்ட பிறகும் அந்த பாரத்தை பற்றியெல்லாம் நீ கலங்க வேண்டாம். உனக்கு பதிலாகத்தான் நான் சுமப்பதற்கு தயாராகிவிட்டேனே. சற்றும் யோசிக்காதே என் பிள்ளையே. உனக்கு கிடைக்கின்ற உதவியை இனி யாரும் பெற முடியாத நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். அவர் வரவில்லை, இவர் வரவில்லை என்று யோசித்துக் கொண்டிருந்தாய். யார் வந்தாலும் வராவிட்டாலும் உனக்கான வரத்தை தருவதற்காக இந்த தாய் வராகி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு விஷயமாக உன்னை சோதனை செய்து சோதனை செய்து வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக இந்த தாயானவள் இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கும்போது அதுவே உன் வாழ்வில் கிடைக்கும் வெற்றியாக இருந்து கொண்டு இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷம் என்பது உன் எண்ணங்கள் மட்டும்தான். அந்த எண்ணத்தை தெளிவாகவே என் தங்கமே. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு எல்லாம் நீ மனதில் எதையுமே நினைத்து கொண்டு இருக்காதே. என் தங்க பிள்ளையே, உன் விதி இவ்வளவுதான் என்று நீ நினைத்து விட்டால் அது அப்படியே தான் இருக்கும். இதையும் தாண்டி என்னை ஜெயிக்க வைப்பதற்கு என் தாய் எவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த போராட்டத்தை முழுவதுமாக நானும் அவளோடு சேர்ந்து வெற்றியடையத்தான் செய்ய போகிறேன் என்று நீ ஒன்றோடு ஒன்று இணைந்து கொண்டால் மட்டும்தான், நம் பூர்வ ஜென்ம பந்தத்தை புதுப்பித்து கொண்டு இருந்தால் மட்டும்தான் நாம் வாழ்க்கை என்னும் ஒன்றில் நிலையாக இருக்க முடியும். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர நான் இந்த வராகி தாய் காத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் அழவும் வேண்டாம், எதை நினைத்தும் வருத்தி கொள்ளவும் வேண்டாம். நீ மட்டும்தான் இதனால் பாதிக்கப்படுவாய். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னிடம் வந்து சேரப்போகும் நிலை வந்திருக்கும் போது மன அமைதியை மட்டும் நீ உன் விஷயத்தில் எடுத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கி கொண்டே இருக்காது. என் தங்க பிள்ளையே, மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று உற்று நோக்கி கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை என்ன முயற்சியில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. உன்னுடைய செயலில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் தான் சொல்கிறேன், கிடைக்கும் உதவி என்பது எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இங்கு வந்துதான் சேரப்போகிறது. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்றுவதற்கான முயற்சியை செய்து கொண்டே இரு. எதை மாற்ற முடியவில்லையோ அதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்று வருந்துவதை விட அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து எப்படி வெளிவர முடியும் என்பதை மட்டும் யோசித்துப்பார். வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டால் உடனே சோர்ந்து விடாதே. திரும்ப திரும்ப எழும்பினால் மட்டும்தான் உன் முயற்சிக்கான பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். தவறை சரியாக செய்பவர்கள் இங்கு தலை நிமிர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நான் இங்கு சரியானதை சரியாக முறையில் செய்து கொண்டும் எனக்கான வெற்றி கிடைக்கவில்லையே என்று நினைக்க வேண்டாம். சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் உன் குறிக்கோளிலும் வைராக்கியத்திலும் மட்டுமே நீ தெளிவாக இரு. எதையுமே எளிதாக வைத்து கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே, உன் விஷயத்தில் உறுதியாக இருந்தால் மட்டுமே நீ வெற்றி பெற முடியும். என் பிள்ளையை, தண்ணீரை போல் இருக்க கற்றுக்கொள். நீர்தான் எந்த நிலையிலும் தனக்கான வடிவத்தை தானே மாற்றிக்கொள்ளும் திறமையை உடையது. அதனால் தான் சொல்கிறேன், தானாகவே தனக்கான புதிய வழியை தேர்ந்தெடுக்கும் ஒன்றை அங்கு தண்ணீர் இருப்பதனால தான் அது எந்த இடத்திலும் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த தடைகளை தடை தகர்த்தெறிய உனக்கான வாய்ப்பாகவே நான் உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கும்போது அந்த வாய்ப்பையும் தேடலையும் சரியாக பயன்படுத்திக்கொள். வெற்றி உன்வசமாகும். ஓம் வராகி தாயே போற்றி.